அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் வழங்கப்பட்ட புகார் மனு மீதான உத்தரவு நாளை பிறப்பிக்கப்படும் என டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் இபிஎஸ்க்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் வழங்கப்பட்ட புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் புகழேந்தி மனு தாக்கல் செய்திருந்தார். இம்மனு விசாரணைக்கு வந்த நிலையில் தற்போது அதிமுக இரண்டு அணிகளாக உள்ளதா என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி, அதனால்தான் இருதரப்பும் அதிமுகவுக்கு உரிமை கோருகிறார்களா எனவும் வினா எழுப்பினார். யாருக்கு மெஜாரிட்டி உள்ளதோ அவர்களுக்கே கட்சியும் சின்னமும் என்ற அடிப்படையில்தான் தான் இந்த விவகாரத்தை பார்க்க வேண்டும் என அதிமுக தரப்பில் வாதிடப்பட்டது. அதிமுகவிற்கோ இரட்டை இலை சின்னத்திற்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என தெரிவித்த அதிமுக தரப்பு வழக்கறிஞர், இந்த விவகாரத்தில் தலையிட புகழேந்திக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை எனவும் கூறினார். தற்போது மக்களவைத் தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் சின்னம் தொடர்பான புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என புகழேந்தி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இபிஎஸ்க்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் தொடரப்பட்ட மனு மீது நாளை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்தார்.